உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்றைக்கி நாம் பொட்டேட்டோ ரைஸ் தான் செய்ய போகிறோம். அதுக்கு நான் பெரிய பொட்டேட்டோவாக பெரிய உருளைக்கிழங்கா ரெண்டு உருளைக்கிழங்கு தோலை சீவிட்டு கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். அது வந்து எப்படின்னா நைஸாக இல்லாமல் கொஞ்சம் தின்னாக இருக்கணும். அப்போ தான் அது உடையாமல் நல்லாயிருக்கும். இப்போ இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு இருபத்தஞ்சி எம்எல் அளவு தான் நான் வந்து இதில் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். இன்றைக்கி லஞ்சுக்கு குழந்தைங்களுக்கு இதான் கொடுக்க போகிறேன். இந்த உருளைக்கிழங்குல ஃபைபர், பொட்டாசியம் இதெல்லாம் நிறையா இருக்குது. இது வந்து இரத்த அழுத்தத்தை சரி பண்ணக்கூடியது. எலும்புக்கு ரொம்ப நல்லது, எலும்பு ஆரோக்கியத்தை கொடுக்கும். இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவு கடுகு போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு இனுக்கு கடுக கருவேப்பிலை, ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய் கீறி போட்டிருக்கேன். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அதுக்கு அடுத்தது இதில் ஒரு முழு பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். உருளைக்கிழங்குல வாய்வு தொல்லையும் கொஞ்சம் இருக்குது. எப்போவுமே சாப்பாட்டில் பூண்டு நிறையா சேர்த்துக்கிறது நல்லது. அந்த வாய்வு தொல்லையை இது வந்து கட்டுப்படுத்தி கொடுக்கும். இப்போ இதையும் நல்லா வதக்கிக்கலாம். உருளைக்கிழங்குல நார்ச்சத்து நிறையா இருக்குது. கொழுப்புச்சத்து அதை வந்து குறைக்கக்கூடிய சக்தியும் இதில் வந்து நிறையா இருக்குது. கொழுப்புச்சத்தை குறைத்து மலச்சிக்கலை நீக்கி இலகுவாக மலங்கழிக்க இந்த உருளைக்கிழங்கு உதவியாக இருக்குது. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச காய்கறிகள்லையே உருளைக்கிழங்கு தான் நம்பர் ஒன்று. எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் சால்ட்டு போட்டுக்கலாம். அடுத்தது இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டுட்டு நல்லா சுருள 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 நல்லா வேக வைக்கணும். இதை தண்ணியே ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றாமல் இதில் உள்ள அந்த எண்ணெயை வச்சு இதை நல்லா வேக வைக்கணும்.
இன்றைக்கி எங்கள் பாப்பாவுக்கு மட்டும்தான் லஞ்சு. பையனுக்கு வந்து நாலு நாளாக ரொம்ப ஜுரம், ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருக்கார். மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால தான் லாஸ்ட்டாக என்னால் எதுவுமே பேச முடியலை.